ஓம் சக்தி. முக்திக்கு முயல வேண்டும். முற்காலத்தே முனிவர்கள் காட்டிற்கு சென்று ஐம்புலன்களை அடக்கி என்னை அடைய தவம் செய்தார்கள். தங்கள் மேல் புற்று வளர்வதும் மரம் முளைப்பதும் கூட தெரியாத அளவுக்கு புலன்களை அடக்கி தவம் இருந்தார்கள். ஆனால் இன்று நானே உங்களை நாடி வந்திருக்கிறேன். உங்கள் வீட்டில் இருந்தபடியே ஐம்புலன்களை அடக்கும் வழியையும் முக்தி அடைவதற்கான வழியையும் உங்களுக்கு சொல்லிக் கொடுத்து வருகிறேன். இவற்றையெல்லாம் பின்பற்றி நீங்கள் முக்திக்கு முயல வேண்டும். தாயான என்னை நாடி வராதவர்களே மிகுதி. இங்கு வராமல் இருப்பவர்கள் காற்றில் அலையும் பஞ்சு போல் இங்கும் அங்குமாக அலைபவர்கள். இங்கே என்னிடம் வந்து ஒட்டி கொண்டவர்களோ பஞ்சில் உள்ள விதை ஊன்றி செடியாகவும் பின்பு மரமாகவும் வளர்கிறவர்கள். ஆன்மாக்கள் அனைத்தும் ஒன்றுதான். அவை தனித்தனியாக செயல்படும் போதுதான் துன்பங்கள் ஏற்படுகின்றன. ஆன்மாக்களை ஒன்று சேர்ப்பது இந்த இடம்தான். இந்த ஆலயம் என்னுடையது, நம்முடையது, இது என் தாய் வீடு என்ற உணர்வோடு நீங்கள் செயல்பட வேண்டும். அன்னையின் அருள்வாக்கு.
என்னுடைய அருள்வாக்கு என்ற பாத்திரத்தை பயன்படுத்தி எதிர்கால வாழ்வினை அமைத்து கொள்ள வேண்டும். எல்லோருக்கும் பகிர்ந்தளிக்க வேண்டும். அன்னையின் அருள்வாக்கு. Please share and subscribe.
Om Shakti.